இளமை, அழகு, வாழ்க்கை, செல்வம், ஆரோக்கியம் மற்றும் அன்பான உறவுகள் கிடைக்கின்றன. ஆனால் இவை எதுவும் நிரந்தரமானவை அல்ல. அதை உணர்ந்த ஞானிகள் இவற்றை விரும்புவதில்லை. உங்கள் ராஜ்யம் போய்விட்டதே என்று நீங்கள் துக்கப்படக்கூடாது. நீங்கள் துக்கமடைந்தாலும் நடந்தது நடந்துவிட்டது என்பதே உண்மை. எந்த நிலையிலும் முயற்சியுடனும் தைரியத்துடனும் செயல்பட்டால் துக்கத்திலிருந்து மீண்டு வர முடியும். துக்கத்தை பற்றி கவலைப்படாமல் இருப்பதே சிறந்த தீர்வு. துக்கத்தை மனதில் வைத்திருக்கும் வரை அது நீங்கவே நீங்காது. துக்கம் மனதில் இருக்க இருக்க உண்மையில் இன்னும் துக்கம் அதிகமாகிறது. பிடிக்காத நிகழ்வுகள் நடக்கும் போதும், நமக்கு பிடித்த மாணவர்கள் பிரியும் போதும் துக்கம் எழுகிறது. தெளிந்த ஞானமில்லாதவர்கள் இதுபோன்ற நிலையில் மனதுக்கத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். ஞானிகள் இதனால் மனசோர்வு அடைவதில்லை. துக்கப்படுவதால் செல்வமோ நல்லொழுக்கமோ மகிழ்ச்சியோ கிடைக்கப் போவதில்லை. துக்கம் எந்த நோக்கத்திலும் வெற்றியை கொண்டு வராது. துக்கம் ஒருவனின் நல்லொழுக்கம், செல்வம் மற்றும் இன்பம் என்ற இந்த மூன்று புருஷார்த்தங்களையும் அடைய விடாமல் தடுத்துவிடும். உலக ஆசைகளில் சிக்கிய மக்கள் ஒருவருக்கொருவர் தீங்கு செய்கிறார்கள். அதிருப்தி அடைந்தவர்கள் குழப்பத்தில் விழுகிறார்கள். அதே நேரத்தில் மனத்திருப்தி அடைந்தவர்கள் அமைதியை அனுபவிக்கிறார்கள். உண்மையை உணர்ந்த ஞானிகள் ஞானத்தால் மனதுக்கத்தையும் மருந்துகளால் உடல் நோயையும் அழித்துக் கொள்கிறார்கள். இதுவே அறிவின் பலம். முதிர்ச்சி அடையாதவர்கள் இந்த ஞானத்தை அடைய முடியாது. கடந்த கால செயல்களின் விளைவு, அதாவது கர்ம வினை, ஒரு நபர் தூங்கினாலும் நின்றாலும் ஓடினாலும் பின்தொடர்கிறது. ஒருவர் எந்த செயல்களை செய்தாலும் அது நல்லதோ அல்லது கெட்டதோ அந்தந்த செயல்களுக்கு ஏற்ப பலன்களை அனுபவிக்கிறார்கள். ஒருவர் ஒரு செயலை செய்கிறான், அதற்கான பலனை அந்த உடல் அனுபவிக்கிறது. ஆத்மாவோ அனைத்து செயல்களுக்கும் சாட்சியாக மட்டுமே இருக்கிறது. நல்ல செயல்களிலிருந்து மகிழ்ச்சியும் கெட்ட செயல்களிலிருந்து துக்கமும் வருகிறது. எப்படிப்பட செயல் எங்கு செய்யப்பட்டாலும் விளைவுகள் அதன்படி நிச்சயமாக கிடைக்கும். செயல் இல்லாமல் எந்த பலனும் கிடைக்காது. உண்மையை உணர்ந்த ஞானிகள் ஒருபோதும் அறிவுக்கு எதிரான, தீங்கு விளைவிக்கும் மற்றும் நல்வாழ்வின் வேர்களை அழிக்கும் செயல்களில் தங்களை ஒருபோதும் இணைத்துக் கொள்வதில்லை. இவ்வாறு விதுரர் ஆறுதல் சொல்ல சமாதானமடைந்த திருதராஷ்டிரர் மேலும் பல தர்ம விஷயங்களை கேட்டார். வியாச மகாபாரதம் ஸ்திரீ பர்வம்.